நம்ம சேனல் வந்து நீங்க இப்பதான் முதல் முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம இப்ப பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, வடக்கு திசை பார்த்த ஒரு மனை. அந்த வடக்கு திசை அப்படி சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா வடக்கு, அதாவது நார்த் ஃபேசிங், நார்த் ஃபேசிங்ல வந்து 25 ஃபீட் இருக்கு. 25 feet north facing. West side பாத்தீங்கன்னா அங்கேயே ஒரு 25 ஃபீட் கொடுத்துருக்கிறோம். அடுத்தது சவுத் சைடு. சவுத் சைடு அதே மாதிரி நம்ம வந்து நார்த் சைடு வந்து எவ்வளவு கொடுத்தோமோ அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இங்கேயும் 25 ஃபீட் தான். நம்ம வீடு வந்து வடக்கு திசை பார்த்து இருக்குது அப்படின்னா அடுத்து வந்து பேக் சைடுல பாத்தீங்கன்னாக்கா தெற்கு, அதாவது சவுத்து, இது வெஸ்ட், இது கிழக்கு. கிழக்குன்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா ஈஸ்ட் வரும். வடக்கு திசை பார்த்து அமைந்திருக்கிற அந்த மனையில வந்து நீங்க வந்து வீடு கட்ட போறீங்க அப்படின்னா அதுவும் வடக்கு திசை பார்த்து அந்த தலைவாசல் வைங்க. ஜோதிடர்கள் சொன்னாங்க, மாமன் சொன்னா மச்சான் சொன்னான்னு சொல்லி அந்த தலைவாசலை வந்து நீங்க வந்து தவறுதலா வேற எங்கேயும் திருப்பி வைக்க வேண்டாம். ஜோதிடர்கள் சொன்னாங்க, குறி சொல்றவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீச்ச பகுதியில வந்து அந்த தலைவாசல் வச்சிடாதீங்க. சில ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு சில ராசியின் பெயர்களை சொல்லி இவங்க மட்டும்தான் வடக்கு திசை பார்த்து வந்து வீடு கட்டணும், இவங்க வந்து கிழக்கு திசை பார்த்து தான் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி தவறுதலா சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. சூரியன் வந்து தினமும் காலையில உதிக்கும் பொழுது உங்களுடைய ராசி பார்த்து ஒருத்தருக்கு வந்து கிழக்கு உதிப்பேன், இன்னொருத்தருக்கு வந்து மேற்கு உதிப்பேன், இன்னொருத்தருக்கு தெற்கு உதிப்பேன் அப்படின்னு சொல்லி மாறி மாறி உதிக்கிறது இல்ல. சூரியன் வந்து உதிக்கிற திசை கிழக்கு அப்படின்னா உங்க ராசிக்குண்டான திசை அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது உங்க வீடு வந்து சதுரமா இருக்குதா அல்லது செவ்வகமா இருக்குதா, உங்க தலைவாசல் வந்து உச்ச பகுதியில இருக்குதா. இது மாதிரி ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து விதிக்கு உட்பட்டு நீங்க வந்து வீடு கட்டினீங்க அப்படின்னா அமோகமா இருப்பீங்க. இப்ப நார்த் ஃபேசிங்ல தான் நம்மளுடைய தலைவாசல் வைக்கணும். இப்ப தலைவாசல் வந்து நார்த் ஃபேசிங் அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து கிழக்கு சைடு ஒட்டி வைக்கணும். அதாவது ஈஸ்ட் வால் சைடு நம்ம வந்து ஒட்டி வைக்கணும். ஈஸ்ட் வால் சைடுன்னு சொல்லும்போது இந்த இடம் வரும். இதுதான் உங்களுக்கு வந்து மெயின் டோர்னு சொல்லி வைக்கணும். அடுத்து சமையல் அறை பார்த்தீங்கன்னாக்கா தென்கிழக்கு, அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னர்ல வந்து சமையலறை வைக்க வேண்டும். இதுதான் சமையலறை, அதாவது கிச்சன். கிச்சன் வந்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. உங்க வீட்டினுடைய படுக்கை அறை பார்த்தீங்கன்னாக்கா சவுத் வெஸ்ட் கார்னர்ல வச்சுக்கோங்க. சவுத் வெஸ்ட் கார்னர் அங்க வந்து தேக்கி வைக்கிற இடம். இப்ப இந்த இடத்துல வந்து நீங்க வந்து பீரோ வைக்கிறீங்க அப்படின்னா, அதாவது தென்மேற்கு திசையில இருக்கக்கூடிய அந்த படுக்கை அறையில தெற்கு பகுதியில இருந்து வடக்கு பார்த்தது மாதிரி நீங்க வந்து அந்த பீரோ வந்து வச்சுக்கோங்க. அதாவது பணப்பெட்டி வந்து நீங்க இங்கதான் வைக்கணும். பணப்பெட்டியா இருந்தாலும் சரி, பீரோ இருந்தாலும் சரி, இங்கதான் இருக்கணும். இப்போ பீரோவை நீங்க வந்து ஓபன் பண்றீங்க, திறக்கிறீங்க அப்படின்னா உங்க முதுகு பகுதி பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு திசை பார்த்து இருக்கணும். அதாவது பீரோ எப்படி திறக்கணும், இப்படி திறக்கணும், இப்படி திறக்கணும். இப்போ இந்த இப்படி நிற்கும். அதாவது நீங்க வந்து இப்படி திறக்கணும். உங்களுடைய முதுகு பகுதி பார்த்தீங்கன்னாக்கா நார்த் ஃபேசிங்ல இருக்கும். இப்போ இந்த அமைப்புல வந்து நீங்க வந்து பீரோ வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற பீரோவை பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு பீரோவா இருந்ததுன்னா அதை வந்து மர பீரோவா மாத்துங்க. சாதா மரமா இருந்தா அதை வந்து நீங்க வந்து தேக்க மரமா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பணம் இருந்ததுன்னா நீங்க வந்து நிச்சயமா தேக்க மரத்துல பீரோவும், அந்த பீரோக்கு உள்ள வைக்கக்கூடிய அந்த பணப்பெட்டி வந்து தேக்க மரத்துல இருந்தா அது நல்லது. தேக்க மரத்துல செய்யப்பட்ட அந்த பணப்பெட்டிக்கு தான் தேக்கி வைக்கிற தன்மை வந்து ரொம்ப அதிகம். அதனாலதான் நம்ம வந்து பீரோவை வந்து முடிஞ்ச அளவுக்கு தேக்க மரத்துல வைங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி பணப்பெட்டியும் நிச்சயமா தேக்கு மரத்துல வச்சுக்கோங்க. தேக்கு மரத்துல வைக்கிறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா நீங்க வந்து ஆரம்ப கட்டத்துல வந்து பிளைவுட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து படிப்படியா உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து தேக்கு மரத்துக்கு மாறுறதுக்கு நீங்க வந்து முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம இப்போ பாத்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் கார்னர்ல வந்து நம்ம வந்து பீரோ வச்சுட்டோம். அந்த பெட் பாத்தீங்கன்னா ஈஸ்ட் வால் ஒட்டுன மாதிரி போடுவாங்க. அதுக்கு வந்து அந்த இடங்கள் வந்து சௌகரியப்படாது. அதனால அது மாதிரி போடக்கூடாது. அது மாதிரி உங்களுக்கு வந்து இட வசதிகள் இல்லை அப்படின்னு சொன்னா அப்ப என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த பீரோவை ஒட்டுறது மாதிரி அந்த பெட்டினுடைய அமைப்பை வந்து இது மாதிரி மாத்திக்கோங்க. இது மாதிரி நீங்க வந்து அந்த பீரோவை ஒட்டுன மாதிரி போட்டுட்டு தலையணை வந்து நீங்க வந்து தெற்கு பகுதியில வச்சுட்டு நீங்க வந்து இப்படி படுங்க. நீங்க தலையை வந்து சவுத் சைடு வச்சுட்டு நீங்க வந்து இது மாதிரி படுத்துக்கலாம். இது மாதிரி படுக்கும் பொழுது அந்த பெட்டுக்கும் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த செவருக்கும் இடைவெளி வந்து அதிகமா இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த பெட்ரூமுக்கு உள் பகுதியில ஒரு டாய்லெட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த படுக்கை அறையினுடைய ஏதாவது ஒரு மூலை வந்து கட் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம இப்ப இந்த இடம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம் நம்ம வந்து கட் பண்ணிட்டு ஒரு டோர் வச்சு நம்ம வந்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நார்த் வெஸ்ட் கார்னர் வந்து கட் ஆகுது. அப்போ இது மாதிரி கட் ஆகலாம் அப்படின்னா நிச்சயமா கட் ஆகக்கூடாது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹால்ல வந்து நம்ம வந்து கொடுக்க போறோம். ஹால்ல கொடுக்கும் பொழுது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அந்த பெட்ரூம் வந்து கட் ஆகாது. அதே நேரத்துல இது வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருவோம். டாய்லெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உச்ச பகுதியில வந்து நம்ம வந்து டோர் அமைக்க போறோம். அதாவது கிழக்கு திசை ஒட்டின மாதிரி டோர் அமைக்க போறோம். அதே மாதிரி அந்த படுக்கை, அதாவது அந்த பெட்ரூமுக்கு வந்து அதுவும் கிழக்கு திசை ஒட்டின மாதிரி நம்ம வந்து டோர் அமைக்க போறோம். இது வந்து ஒரு சரியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி சமையல் அறைக்கு பாத்தீங்கன்னாக்கா அதுவும் கிழக்கு திசை ஒட்டின மாதிரி, அதாவது ஈஸ்ட் வால் ஒட்டினது மாதிரி ஒரு ஓப்பன் கொடுத்துருக்கோம். நம்ம இப்போ நார்த் ஃபேசிங்ல வந்து தலைவாசல் வச்சிருக்கிறோம். அதுக்கு நேர் வந்து பேக் சைட்ல வந்து சவுத் சைடு பாத்தீங்கன்னாக்கா ஈஸ்ட் வால் ஒட்டின மாதிரி நம்ம வந்து இங்க ஒரு டோர் போன்ற அமைப்பு கொடுத்துருக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கியமா பிரெஞ்சு விண்டோ வச்சுக்கோங்க. பிரெஞ்சு விண்டோன்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா மெயின் டோர் பக்கத்திலேயே இங்க வந்து ஒரு பிரெஞ்சு விண்டோ வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஈஸ்ட் சைடு ஒரு பிரெஞ்சு விண்டோ வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா காலையில வரக்கூடிய அந்த சூரிய கதிர்கள் வந்து நிறைய வரும். இது வந்து நம்ம வந்து நிறைய காணொலிகள் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இப்போ வந்துட்டு அந்த நார்த் ஈஸ்ட் கார்னர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து என்ன பண்றோம்னா மெயின் டோர் வச்சிருக்கிறோம். அந்த மெயின் டோர் பக்கத்துல வந்து ஈஸ்ட் வால் சைட்ல வந்து ஒரு பிரெஞ்சு விண்டோ கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி நார்த் வால்லையும் நம்ம வந்து என்ன பண்றோம்னா அந்த டோர் ஒட்டினது மாதிரி ஒரு பிரெஞ்சு விண்டோ கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பிரெஞ்சு விண்டோ கொடுத்தாச்சு. பிரெஞ்சு விண்டோ கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வேற எங்கேயா நம்ம வந்து ஜன்னல் வைக்கணுமா அப்படின்னா அதுவும் உச்ச பகுதியில வைக்கலாம். உச்ச பகுதி வெஸ்ட் வால்ல வந்து, அதாவது வெஸ்ட் சைட்ல இருக்கிற வால்ல வந்து நம்ம வந்து சாதா விண்டோ வைக்கணும். சாதா விண்டோ சொல்லும்போது ஒரு 4 ஃபீட் தான் ஹைட் இருக்கும். அது மாதிரி இங்க வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு சாதா விண்டோ வச்சுக்கலாம். அடுத்தது இந்த வீடை பொறுத்தளவுல பூஜை ரூம் வைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பூஜை ரூம் வைக்கணும்னாக்கா நம்ம வந்து சமையல் அறையில வந்து கிழக்கு திசை பார்த்த மாதிரி இந்த கார்னர்ல வந்து நம்ம வந்து நிச்சயமா அமைச்சிக்க முடியும். இப்போ இந்த வீடு பொறுத்தளவுல ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஹவுஸ், நம்ம வந்து சிங்கிள் பெட்ரூம் தான் போட்டிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா டபுள் பெட்ரூம் போடலாமா? நிச்சயமா போடலாம். அப்ப இதுல பாத்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் கார்னர்ல வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து இது ஒரு வால் போட்டுட்டு இது ஒரு பெட்ரூம் ஆக்கிடலாம். இது வந்து கெஸ்ட் பெட்ரூம். இதை பொறுத்தளவு நம்ம வந்து கெஸ்ட் பெட்ரூமா தான் யூஸ் பண்ணணும், அல்லது குழந்தைங்க படிக்கிற இடமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கெஸ்ட் பெட்ரூமுடைய உச்ச பகுதியில வந்து நம்ம வந்து டோர் வைக்கணும் அப்படின்னா நார்த் சைடு ஒட்டுனது மாதிரி நமக்கு வந்து இங்க வந்து வச்சுக்கலாம். சில ஜோதிடர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பூஜை அறை வந்து மத்திய பிரம்மஸ்தானத்துல கொடுக்குறாங்க. இது தவறு. பூஜை அறை வந்து எக்காரணம் கொண்டும் அந்த இடத்துல வரக்கூடாது, வரக்கூடாது, வரக்கூடாது ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன். இப்போ நார்த் ஃபேசிங்ல வந்து நம்ம வந்து வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு ஸ்மால் பட்ஜெட்ல வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அங்க வந்து நம்ம வந்து ஃபியூச்சர்ல ஒரு கார் வாங்க போறோம் அப்படின்னா இப்போ அதுல வந்து நம்ம வந்து கார் ஷெட் வந்து எந்த இடத்துல அமைக்கலாம்னா கார் நிப்பாட்டணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கார் நிப்பாட்டிக்கலாம். செப்டி டேங்கும் இந்த இடத்துல வச்சுக்கலாம். கீழே செப்டி டேங்க் வச்சுட்டு அதுக்கு மேல வந்து நம்ம வந்து கார் நிப்பாட்டிக்கலாம். இதுல வந்து செப்டிக் டேங்க் அமைக்கும் பொழுது நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த செப்டிக் டேங்க் வந்து பாத்தீங்கன்னாக்கா பில்டிங்கோடைய வால்லையும் டச் ஆகக்கூடாது, காம்பவுண்ட் வால்லையும் டச் ஆகக்கூடாது. இது ஞாபகம் வச்சுக்கணும். அதே நேரத்துல இந்த பில்டிங்கோடைய அவுட்டர் வால் இருக்குல்ல, அந்த தாய் சுவர் இருக்குல்ல, அந்த தாய் சுவர்ல இருந்து தாய் சுவருக்கு ஸ்ட்ரைட் பண்ணி தான் பண்ணணுமே தவிர அந்த தாய் சுவர்ல இருந்து நம்ம வந்து எக்காரணம் கொண்டும் வெளியே வளரக்கூடாது. அந்த அந்த அவுட்டருக்கு உள்ளதான் நம்ம வந்து அந்த செப்டி டேங்க் பண்ணணும். கார் நிப்பாட்டும் பொழுது அந்த மூலையில கனெக்ட் பண்ணி நம்ம வந்து தாராளமா விட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு இடம் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா சவுத் ஈஸ்ட் கார்னர். கார் வந்து நீங்க வந்து இங்கே நிப்பாட்டிக்கலாம். அதோட முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா இந்த இடத்துல, அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னர்ல தென்கிழக்கு மூலையில வந்து எக்காரணம் கொண்டும் மழைநீர் வடிகாலோ அல்லது செப்டி டேங்க், சம்பு, சோக் பிட்டு, டாய்லெட்டு இது மாதிரி எந்த ஒரு அமைப்பும் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து சவுத் ஈஸ்ட்ல வந்து உள் மூலைக்கும் பொருந்தும், வெளி சைட்லயும் பொருந்தும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட், கிணறு, போர்வெல், சம்பு இது மாதிரி எங்க எந்த இடத்துல அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நார்த் சைடு அமைச்சிக்கலாம். நார்த் சைடு வந்து இங்க அமைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா அல்லது ஈஸ்ட் சைடும் நீங்க வந்து அமைச்சிக்கலாம். ஆனா எக்காரணம் இது வந்து உச்ச பகுதியில தான் இருக்கணுமே தவிர நீச்ச பகுதிக்கு தாண்டி போயிடக்கூடாது. அப்ப இதுல வந்து உச்ச பகுதி எது அப்படின்னா உங்க மனை வந்து 90 அடி இருக்குது அப்படின்னா முதல் 30 அடி தான் உச்ச பகுதி, மீதி இருக்கிற 60 அடியும் நீச்ச பகுதி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி நீங்க வந்து வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி விரும்புறீங்க அப்படின்னா முதல்ல வந்து உங்க மனையை வந்து நீங்க தேர்வு பண்ணுங்க. தவறான இடத்துல வந்து தெருக்குத்து தெருப்பார்வை வராத அளவுக்கு நீங்க வந்து உங்க மனையை தேர்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆண்டாள் வாஸ்துபடி உள்ள வந்து வீடு கட்டுறது மாதிரி நீங்க பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து என்ன தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல வந்து நம்ம வந்து மனையை தேர்வு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடியான ஒரு நல்ல ஒரு வரைபடம் தரேன். நான் தரக்கூடிய வரைபடத்தை வச்சு உங்க இன்ஜினியர் அல்லது ஆர்கிடெக்ட் அல்லது மேஸ்திரி வச்சு நீங்க வந்து தாராளமா வீடு கட்டலாம். ஆனா அதுபடிதான் கட்டணும், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து வாஸ்துபடியான வரைபடம் வேணும் அப்படின்னா 8072768721 அப்படி நம்பருக்கு வந்து நீங்க வந்து தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்லயும் உங்க கேள்விகள் நீங்க வந்து தாராளமா கேட்கலாம், கமெண்ட் பாக்ஸ்லயும் கேட்கலாம், நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.